அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். எல்லாரும் இந்த பஞ்சபூத தத்துவத்தை தெரிஞ்சுக்கிடுங்க. பல பேர் பலவிதமான குழப்பங்களை உருவாக்குவாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த 25 வருட ஆண்டு அனுபவத்தில் சொல்கிறேன். பஞ்சபூத தத்துவங்களை வந்து நீங்கள் வந்து எப்படி இயக்கணும், எப்படி இயக்குனா உங்களுடைய நீங்கள் ஒன்றும் தெரியாமலே வந்து என்ன சொல்கிறேன்னா எல்லாமே பண்ணிகிட்ருக்கீங்க. தெரியாமலே பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரியாது. எங்களுக்கே வந்து திகட்டுது, உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்கள் குறுகிய காலத்தில் வந்து உங்களுக்கு என்ன தோணுதுன்னா, எப்படி சீக்கிரம் முன்னேறலாம், எப்படி சம்பாத்தியம் பண்ணிடலாம், உங்கள் ஜாதகம்தான் உங்களுக்கு இதுக்கெல்லாம் ஒரு காரணம். இந்த காரணத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அதாவது வந்து நட்சத்திரம் என்று சொன்னால் என்ன, இந்த நட்சத்திரம் எந்த பூதத்தை சேர்ந்தது தெரியணும்ல. நட்சத்திரம் எந்த பூதத்தை சேர்ந்தது என்று சொன்னால் காற்று பூதத்தை சேர்ந்தது. காற்று பூதத்தை சேர்ந்தது. எதுக்கு நீங்கள் கோயிலில் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நட்சத்திரம் ஓடிக்கொண்டு இருக்கும்போது உங்கள் நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணுறீங்க. அர்ச்சனையில் என்ன சொல்கிறப்படுகிறது? மந்திரம்தான் சொல்லப்படுகிறது. அர்ச்சனையில் மந்திரம்தான் சொல்லு. அப்போ மந்திரம் என்று சொன்னால் என்னது? மந்திரம் என்று சொன்னால் காற்று. மந்திரம் என்று சொன்னால் காற்று. அப்போ ஜோதிட சாஸ்திரத்தில் போய் சொல்லியிருப்போம், நெருப்பில் போய் பிறந்தால் விளக்கேற்று, நீரில் போய் பிறந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அபிஷேகம் பண்ணு, காற்றில் போய் பிறந்தால் மந்திரம் சொல்லு, காற்றில் போய் பிறந்தால் மந்திரம் சொல்லு, மண்ணில் போய் பிறந்தால் திடமான பொருள்களை கொடு. நெருப்புக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தீபமும், அதற்கு வந்து அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, மண்ணுக்கு வந்து என்ன சொன்னான்னா திடமான சந்தனம், குங்குமம், மஞ்சள் பொடியை கொடுங்க. காற்றுக்கு வந்து என்ன சொன்னால் மந்திரம் சொல்லுங்க. ஜலத்திற்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்க. இதான சாஸ்திரம். அப்போ நட்சத்திரம் என்று சொன்னால் அதற்குண்டான பூதம் காற்று.
அதனால தான் கோயிலில் போய் உங்களை அர்ச்சனை பண்ண சொல்கிறாங்க. அப்போ நட்சத்திர கடவுள் தான் காற்றை போல் வேகமாக நம்மளை வந்து மாற்றிவிடும். நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திரத்தோடைய அதிதேவதையை இருந்து நீங்கள் அனுதினமும் அவருடைய காயத்ரி மந்திரத்தையோ எதையோ நீங்கள் சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து காற்றை போல் வாழ்க்கை வேகமாக மாறும். அதற்கடுத்து வாரம் என்று சொன்னால் கிழமைன்னு அர்த்தம். இந்த கிழமை என்பது என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நெருப்பு. கிழமை என்று சொன்னால் நெருப்பு. இப்போ எல்லோரும் இந்த தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறதெல்லாம் வந்து என்ன சொன்னால், நீங்கள் பிறந்த கிழமையில் வந்து குளிக்க விட மாட்டாங்க. எதுக்கு தெரியுமா? ஜென்ம நட்சத்திரத்தன்று வந்து தலைக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது, சவரம் பண்ணக்கூடாது, உடலுறவு கொள்ளக்கூடாது. இன்னைக்கு வரைக்கும் நாம் வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து ஒரு பேலன்ஸ் ஆஃப் மைண்டு இருக்கிறதுக்கு காரணம் நாம் என்ன சொல்கிறேன்னா வந்து உடலில் இருக்கின்ற வெப்பநிலை வந்து ஒரு சீராக இருந்தால்தான் நீங்கள் நல்லாவே இருக்க முடியும். வெப்பநிலையுடைய தன்மைகள் மேலே போனாலும் பிரச்சனை, லோவானாலும் பிரச்சனை. அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தால்தான் இந்த வாழ்க்கையில் வந்து நீங்கள் நினைத்த அனைத்தையுமே அனுபவிக்க முடியும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய வாரத்தின் கடவுள், வாரத்தின் கடவுள்னா என்னது? உங்களுடைய பிறந்த கிழமையின் கடவுளை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து பிறந்த கிழமையின் கடவுளை நீங்கள் ரெகுலராக வணங்கி வந்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இதை நடைமுறைப்படுத்துங்கள். சரி, திதி என்பது என்ன? திதி என்பது ஜலபூதம் தான், அதில் எந்த வித மாற்றமே கிடையாது. அப்போ இந்த திதியில் அன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, என்ன இயற்கையாகவே என்ன சொல்கிறாங்க? நீங்கள் இறந்த திதியில் நீங்கள் என்ன செய்யணும்னா கண்டிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னா திதி கொடுங்க அப்படின்னா, திதி என்று சொன்னால் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நட்பு, உறவு, திருமணம், சுற்றம் சூழ வாழ்க்கைக்கு வந்து உதவி செய்யக்கூடியது இந்த திதி. அதனால தான் முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்கள், முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா உங்களுடைய திதியோடைய அதிதேவதையின் கடவுளை நீங்கள் ரெகுலராக வணங்கி வர வர உங்களுடைய சுற்றம், உங்களுடைய நட்பு, உங்களுடைய வர்க்கத்தாருடைய இணைவு எல்லாமே நல்லாயிருக்கும். சில பேர் வீட்டில் எங்கள் கேட்பாங்க, எங்கள் வீட்டுக்கார் வழியிலேயும் எங்களுக்கு யாரும் உதவி இல்லை சார், எங்கள் வழியிலையும் உதவி இல்லை சார், என்ன சார் செய்யுது அப்படின்னா முறையாக திதி கொடுத்தீர்களா அப்படின்னு தான் அடுத்த கேள்வி வரும். ஜோதிடர்களாக இருந்தால் அப்படி தான் கேட்பாங்க. அப்போ அந்த முறையான திதி கொடுத்து வந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன செய்யும்னா நட்பு வளையங்கள் நன்றாக இருக்கும். உறவு நிலைகளில் வந்து நல்லாயிருக்கும். வர்க்கத்தில் வந்து என்ன சொல்லணும், குழந்தை குட்டிகள் பிரச்சனைகள் இருக்காது. ஒருத்தனுக்கு கல்யாணமே ஆகலைன்னா அவனுக்கு என்ன செய்யுது, அவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டிகளுக்கு திதி கொடுத்தாரான்னு கேளப்பா அப்படின்னு திதி கொடுத்துட்டு வந்து மறு வருஷம் கல்யாணம் நடந்துடும். மறு வருஷம் கல்யாணம் நடந்துடும், இது உறுதி. இதிலெல்லாம் வந்து நாங்கள் செஞ்சு பார்த்துருக்கோம். அப்போ திதியை வைத்து வந்து சுற்றம் சூழ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நல்வாழ்வு வாழ்வதற்கு திதியை பிடியுங்கள். அப்போ திதியை பிடிக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சம்மந்தம் பண்ணுறோம், அவங்களும் நம்மளும் அந்நிய அந்நியமாக உங்கள் வீட்டுக்கு அவங்க போக, அவங்க வீட்டுக்கு நீங்கள் வேறு நல்லா இருக்க, இப்படிங்கிற ஒரு நிலைமைகள்லாம் கண்டிப்பாக வந்துடும். இதை நீங்கள் திதியை நடைமுறைப்படுத்தி அந்த திதியோடைய அதிதேவதையை நீங்கள் வணங்கி வணங்கி வர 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 என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சுற்றமும் நட்பும் சுகமாக வாழ்வதற்கு திதி உங்களுக்கு வழிவகுக்கும். அதற்கடுத்து யோகம். யோகம் என்று சொன்னால் நீங்கள் யோகமாக வாழ்வதற்கு பிரபஞ்சத்தோடைய அருள் வந்து எல்லா மனிதனுக்கும் பிரபஞ்ச அருள் கிடைச்சால்தான் நீங்கள் வாழ்க்கையில் வந்து ஒரு வெற்றி வீரனாக செயல்பட முடியும். பிரபஞ்சத்தோடைய அருளை வந்து நீங்கள் பெறுவதற்கு உங்களுடைய யோகத்தோடைய அதிதேவதையை நீங்கள் வணங்கி வர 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 என்ன சொல்கிறான்னா வந்து பிரபஞ்ச அருளை பெறவும் ஆராய்ச்சி ஒரு நமக்குன்னு ஒரு தத்துவங்கள்லாம் தெரியணும்னா நீங்கள் வந்து யோகத்தை தான் பிடிக்கணும். அப்போ அந்த யோகத்திற்குண்டான பூதம் எது என்று சொன்னால் ஆகாய பூதம். யோகத்திற்குண்டான பூதம் ஆகாய பூதம். அப்போ யோகத்தின் கிரகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் தூண்டி விட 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 அந்த யோகத்தோடைய அதிதேவதையை வணங்கி வர வர என்ன சொன்னால் பிரபஞ்சத்தோடைய அருள் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பிரபஞ்சத்தோடைய அருளை வந்து என்ன சொன்னால் பெறுவதற்கு நாம் யோகத்துக்குண்டான கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ணுவதும் அந்த யோகத்திற்குண்டான அதிதேவதையை வழிபாடு பண்ணும்போது தான் நீங்கள் வந்து யோகமானவராகவும் பிரபஞ்சத்தோடைய அருளை பெற்று வெற்றி வீரணமாகவும் செயல்பட முடியும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இதை நடைமுறைப்படுத்துங்கள். அதற்கு அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கரணம். கரணம் எந்த பூதத்தை சேர்ந்தது? கரணம் எந்த பூதத்தை சேர்ந்தது? மண் பூதத்தை சேர்ந்தது. நீங்கள் பிறந்த கரணத்தின் அதிதேவதை அல்லது கிரகத்தை வந்து தூண்டிவிட்டால்தான் பணம் பொருள் வரும். ஒவ்வொரு நாளுடைய வெற்றி எங்கே இருக்குது? கரணத்தில் தான் இருக்குது. அப்போ அந்த கரணத்தோடைய முடிவுரையில் நம்ம என்ன கொண்டு போகிறோம்?
பணம் பொருள் தானே கொண்டு போகிறோம், அதை தவிர வேற ஒன்றும் இல்லையே. அப்போ என்ன சொல்கிறேன்னா கரணம் காரிய வெற்றி. அதற்கு என்ன சொல்கிறான்னா மண் பூதத்தை நீங்கள் இயக்கணும். தாங்கள் பிறந்த கரணத்தின் கிரகத்தை தூண்டிவிட்டால் பணம் பொருள் சேரும். இதை நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா கண்டிப்பாக இப்படித்தான் சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எல்லாமே செய்யப்பட்டுள்ளது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா இதை இப்படி நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு என்று ஒரு வழி வந்து கிடைக்கும். இதை வந்து நீங்கள் என்ன சொல்கிறாங்க அந்த 5க்கு என்ன சொல்கிறான்னா ரொம்ப நீங்கள் எதுலையுமே சிந்தனை பண்ணாதீங்க. ரொம்ப நீங்கள் சிந்தனை பண்ணுனீங்கன்னா என்ன வந்து என்ன சொல்ல நிறைய குழப்பங்கள் வரும். இது இப்போ நான் உங்களுடைய கரணத்தை வந்து என்ன சொல்கிறேன்னா கரணம் என்பது என்ன சொல்கிறேன்னா மண்பூதம். அப்போ மண்பூதம் என்று சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நாம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளுடைய கரணம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கரணத்திற்குண்டான கிரகம் மண் வீட்டில் நின்று விட்டது என்று சொன்னால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றியாளர் தான். சில பேருக்கு என்ன சொன்னான்னா வந்து நீர் வீட்டு கரணநாதன் வந்து நீர் வீட்டில் ஜல வீட்டில் நின்னால் கூட வந்து நல்லா வெற்றி இருக்கும். ஆனால் நெருப்பு காற்றில் போய் நின்னாச்சுன்னா நீங்கள் வந்து அந்த பணம் பொருள் காசுக்கும் அந்த காரிய வெற்றிக்கும் ஒரு பெரிய போராட்டங்கள் நீங்கள் போராடி கொண்டு தான் இருப்பீர்கள் என்று உண்மையாக நான் சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் பரீட்சித்து பார்த்தால்தான் தெரியும், பரீட்சித்து பார்க்காமல் தெரியாது. இதுதான் உண்மை. அப்போ கரணம் என்பது மண் என்று சொல்லி வரும்போது அந்த கரணத்திற்குண்டான தேவதைகள் யார் அப்படின்னா மண்ணுக்குண்டான அதிதேவதை பிரம்மாவும் பிரம்ம சரஸ்வதி. பிரம்ம சரஸ்வதி. அப்போ பிரம்ம சரஸ்வதி தான் எல்லா வித காரிய வெற்றிக்கும் வந்து என்ன சொல்கிறான். ஏன் சரஸ்வதி பூஜைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வருஷத்தில் ஒரு தடவை தான் கொண்டாடுவோம். ஆனால் நமக்கு தொழில் என்று ஒன்று வந்தால்தான் அதில் தான் காசு பணம் சம்பாதிக்க முடியும். அதனால தான் சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் நாம் வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு காரணம். அதனால் இந்த பூதங்கள் இந்த விதத்தில்தான் செயல்பட்டு கொண்டு இருக்கிறது என்பது என்னுடைய தனிப்பட்ட ஆராய்ச்சி சார்ந்த விஷயத்திலும் எனக்கு குருமார்கள் சொல்லி கொடுத்ததிலும் இப்போ இருக்கின்ற நடைமுறை பழக்க வழக்கங்களிலும் நான் பரீட்சித்து பார்த்தது இதுதான். இந்த நடைமுறையை நீங்கள் கடைபிடித்தால் உங்களுக்கு ஒத்து வந்தால் கடைபிடித்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒத்து வரவில்லையா நீங்கள் சாதாரணமாக இதை கடந்து போங்கள். எனக்கு தெரிந்து என்னுடைய அனுபவம் இதில்தான் நான் வெற்றி வாகை சூடிக்கொண்டிருக்கிறேன். இதை நீங்கள் நடைமுறைப்படுத்தி வெற்றி வாகை சூடிக்கொள்வதற்கு நான் வாழ்த்துக்களையும் அதற்குண்டான உங்களுக்கு அந்த இறைவன் அந்த அருளை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.